இதை யாரை தான் குறை சொல்லுது தெரியல. சில பத்திரிக்கைக்காரர்கள் வந்து இந்த நியூஸை போட்டுருக்காங்க. அந்த விஷயத்துல போட்டோடனே தமிழுக்கு ஒரு சோதனை வந்துருச்சு சொல்லிட்டு என்னை வந்து சில பத்திரிகைக்காரர்களை கேட்டோன்னே நான் இந்த இதை சொல்லியிருந்தேன். விஷயத்த சோசியல் மீடியாலேயும் சரி செய்திகளை சொல்ல போது அது பத்திரமாக நீங்கள் வந்து சொல்கிறத வந்து நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா அதனால சில சின்ன சின்ன மன வருத்தம் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள்.
இந்த பள்ளிக்கூடம் வந்து இரு வேலை நடக்கிறதுனால எல்லாரையும் ஒன்று கூடி செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம் இந்த 3 நாட்களிலும்.
இன்னைக்கு எஸ்டி தமிழ் காஜாங் பள்ளியில் வந்து விருந்து பாராட்டு விழா செஞ்சுருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து இந்த காஜாங் தமிழ் பள்ளிக்கு வந்து முக்கியமாக தமிழ் ஆசிரியர்களும் பெற்றவங்களுக்கும் அதே நேரத்தில் பிஹெச்பி தலைவருக்கும் ஆசிரியர்களுக்கு மத்தியில் வந்து அவங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல நிகழ்ச்சி சொல்லி செஞ்சு இந்த பிள்ளைங்கள்லாம் வந்து அடுத்தடுத்த ஊக்கமான நிகழ்ச்சிகளை கொடுத்தாங்களா அவங்களுக்கு ஒரு பெரிய ஊக்கமாக இருக்க நினைப்பில் வந்து இந்த நிகழ்ச்சி செஞ்ச எல்லாருக்கும் நன்றியும். மற்ற இன்னைக்கு இந்த விழாவில் வந்து எந்தெந்த பிள்ளைங்களுக்கு வந்து விருதுகள் கிடைக்குதோ அவங்களுக்கு இந்த நேரத்தை நன்றி சொல்லுவேன். திருவள்ளுவர் திருவள்ளுவர் இதை தவறாக இதை யாரை தான் குறை சொல்லுது தெரியல. சில பத்திரிக்கைக்காரர்கள் வந்து இந்த நியூஸை போட்டுருக்காங்க. அந்த விஷயத்துல போட்டோடனே தமிழுக்கு ஒரு சோதனை வந்துருச்சு சொல்லிட்டு என்னை வந்து சில பத்திரிகைக்காரர்களை கேட்டோன்னே நான் இந்த இதை சொல்லியிருந்தேன். அதே நேரத்தில் டத்தோ ஸ்ரீ சரவணன் அவர்களை தொடர்பு பண்ணியிருக்கும் போது அவர் ஒரு நல்ல ஒரு விளக்கத்தை கொடுத்துருந்தாரு. இல்லைப்பா நீங்கள் சொன்னோன்னே நாம் போயிட்டு கேபிஎன் மூலியமாக விசாரித்து எல்லாம் செஞ்சோன்னே இது மாதிரி எதுவும் நடக்கலை, அப்போ இருக்க கட்டத்தில் இந்த விஷயத்தை வந்து யாரோ பெருசாக்கிட்டாங்க சொல்லிட்டு உனியோடு சொல்ல ஆசைப்படுறேன். யாராக இருந்தாவோட ஒரு விஷயத்த சோசியல் மீடியாலேயும் சரி செய்திகளை சொல்ல போது அது பத்திரமாக நீங்கள் வந்து சொல்கிறத வந்து நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா அதனால சில சின்ன சின்ன மன வருத்தம் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் இந்த மடானி அரசாங்கத்தில் வந்து ஒரு உறுதி கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா வந்து டத்தோஸ்ரீ அனுவா அவர்கள், அதை நம்ம நாட்டு பிரதமர் வந்து திருக்குறளை வந்து பட்ஜெட்லேயும் சரி பார்லிமெண்ட்லையும் சரி அவரே சொல்ல போது இந்த திருவள்ளுவர் சிலைக்கு எந்த சோதனையும் இருக்காது சொல்லிட்டு உறுதி அவரே கொடுத்திருக்காரு. அதே நேரத்தில் நம் தலைவர்கள் பல தலைவர்கள் சில தலைவர்கள் இருக்கிற தலைவர்கள் யாருமே இந்த மாதிரி விஷயம் நடக்கிறது வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க சொல்லி நம்பிக்கையில் இந்த விஷயத்தை வந்து அப்படியே விட்டுருங்க. ஏன்னா நடக்காத ஒன்றை சொல்லி அது ஏன் நம்ம பேசணும் சொல்லி நடத்தணும், அந்த ஒரு எண்ணத்துல தான் அந்த விஷயத்தை பேசப்பட்டது.
காலை வணக்கம். நான் திருமதி புவனேஸ்வரி நாகப்பன், காஜாங் தமிழ் பள்ளியின் நிர்வாக துணை தலைமை ஆசிரியர். நம் 2025ஆம் ஆண்டில் நமது காஜாங் தமிழ் பள்ளியில் இந்த வாரம் 3 நாட்கள் மாணவர்களுக்கான திறன்களுக்கான பரிசுகள், அவங்க விளையாட்டில் எடுத்துக்கிற பரிசுகள் இதெல்லாம் வந்து நாங்கள் கொடுக்குறோம். நேற்றைய தினம் வந்து 6ஆம் ஆண்டு மாணவர்களுக்கான பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இன்று வந்து திறன்மிகு மாணவர்களுக்கான விருது விழா நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நாளை வந்து இணைப்பாட, அதாவது புறப்பாடத்தில் திறமையான மாணவர்களுக்கான பரிசுகள் நாளை வழங்கப்படும். இந்த பள்ளிக்கூடம் வந்து இரு வேளை நடக்கிறதுனால எல்லாரையும் ஒன்று கூடி செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம் இந்த 3 நாட்களிலும். இந்த ஏற்பாட்டு குழுவினருக்கு இவ்வேளையில் பள்ளியின் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். 836 மாணவர்கள் இந்த பள்ளியில் பயில்கின்றனர். இப்பள்ளியில் வந்து 62 ஆசிரியர்கள் பணிபுரிகிறார்கள்.